வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் பிடித்த தக்காளி சாதம் ரொம்ப ஈஸியாக அதை குயிக்காக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் எண்ணெய் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா பரவாயில்ல, எண்ணெய் மட்டுமே சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்ச பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கோங்க. வாசனையாக இருக்கும். பெருஞ்சீரகம் சேர்த்து தக்காளி சாதம் செய்யும்போது சூப்பராக இருக்கும். நான் சேர்க்க மறந்துட்டேன். இப்போ வந்து நல்லா ரெண்டு கைப்பிடி வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிட்டு பச்சை மிளகாய் ரெண்டு காரத்துக்கும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தபோதே நம்ம எடுத்துட்டோம்னா நல்லா இருக்காது. நல்லா வதங்கி விடு வதக்கி விடுங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அதே அளவு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போது புதினா கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அதுதான் சேர்த்துருக்கேன். கரம் மசாலாவும் சேர்க்கல. இப்போ இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். வெங்காயம் தக்காளியும் குழைவாக வெந்து வந்தால் தான் நம்ம சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரெண்டு பங்கு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்த பிறகு நீங்கள் அரிசியை போட்டு மூடி வைக்கணும். நம்ம கொதிக்காமே போட்டிங்கன்னா அப்போ தான் குழஞ்சி போயிடும். நல்லா கொதிக்கட்டும். இதை மாதிரி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. காரெல்லாம் உங்களுக்கு போதுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம டக்குன்னு காய்கறி இல்லாத நேரத்தில் ஒரு இது நம்ம புலாவுலாம் சாப்பிட்ணும் ஆசைப்படணுன்னா தக்காளி சாதம் மாதிரி கிளறி தான் சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம விசில் போட்டுடலாம். கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் விடுங்க. கரெக்டாக இருக்கும். ரெண்டே விசில் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்டீம் அடங்கின உடனே எடுங்க. உடனே நீங்கள் வந்து குக்கர்லேருந்து எடுத்திங்கன்னா குழைவாக வந்துடும். பாருங்கள், நல்லா பொல பொலன்னு ஒரு தக்காளி சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.